ஒரு வாஸ்துப்படியான கட்டமைப்பு ஒரு மனிதனுடைய வளர்ச்சியும் வீழ்ச்சியும் அந்த வீடு தான் தீர்மானிக்கிறது. உதாரணத்துக்கு உங்களுடைய வீடும் உங்களுடைய உடலும் இரண்டும் ஒன்றே. இது எப்படி நாங்கள் சொல்லுவோம் அப்படின்னா, உதாரணத்துக்கு ஒரு வீட்டில் வடகிழக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஈசானி மூலையில் மாடிப்படியோ அல்லது வந்து பூஜை ரூமோ அல்லது வந்து கழிவறையோ வந்துருச்சுன்னா அந்த வீட்டில் உள்ள பிறக்கக்கூடிய குழந்தைகள் வந்து மனநலம் குன்றியோ மன வளர்ச்சி பாதிச்சோ ஆட்டிசம் அந்த மாதிரி சிம்டம் உள்ள குழந்தைகள் பிறக்கிறத பார்க்க முடியுது. ஸோ இது எந்த அளவுக்கு ஒரு மனிதன் மீது ஒரு உடல் மீது தாக்கத்தை ஏற்படுத்துகிறதோ அந்த அளவுக்கு வாஸ்து வந்து ஒரு தனி மனிதனுடைய வளர்ச்சியில் தனி மனிதனுக்கு தேவைப்படுகிறது. அப்போ ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையும் ஒரு நிம்மதியான சூழலையும் ஒரு ஒற்றுமையான குடும்ப ஒற்றுமைக்கு உண்டான விஷயத்தை ஒரு வீட்டில் இருந்து தான் நம்ம பெற முடியும் அப்படின்றது என்னுடைய ஆணித்தரமான கருத்து. ஸோ இதனால தான் ஒரு வீடு ஒரு தனி மனிதனுக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுக்குது அப்படின்றத நான் பல பதிவுகளில் சொல்லிட்டு வரேன். நான் vastu plan engineer Krishnarajan. உங்கள் குடும்பத்தில் ஒற்றுமையுடனும் ஆரோக்கியத்துடனும் நிம்மதியுடனும் வாழ வாஸ்து சார்ந்த அத்தனை தகவல்களும் தெரிந்து கொள்ள vastu Engineer YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். சந்தேகங்களுக்கு 8220544911 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். இதில் வாட்ஸ்அப் வசதியும் உண்டு.